பள்ளிவாசல் ஒலிப்பெருக்கியில் யூ.த பாடல், இஸ்ரேல் படையின் புதிய அட்டூழியம். பாலஸ்தீன் மேற்கு கரையில் உள்ள ஜெனின் நகரத்தில் இருக்கும் ஒரு பள்ளிவாசலில் இஸ்ரேல் இராணுவத்தினர் அத்துமீறி உள்ளே நுழைந்து தொழுகைக்கான அலைப்பொலியான பாங்கொலியை கேலி செய்த நிகழ்வு புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய 3 நாள் சோதனையின் போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. மேலும் இந்த சோதனையில் இஸ்ரேல் இராணுவத்தினர் 12 பாலஸ்தீனியர்களை கொலை செய்துள்ளனர். இதில் ஒரு இளைஞர் மருத்துவமனை வளாகத்திற்குள் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச சுகாதார தொண்டு நிறுவனம் அறிவித்துள்ளது. சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வரும் காணொலியில் இஸ்ரேல் இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் பள்ளிவாசலின் பிரசங்க மேடையில் ஏறி இஸ்லாமிய பாங்கொலியை கிண்டல் செய்யும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மற்றொரு காணொலியில் யூத பண்டிகையான ஹனுக்காவில் பாடப்படும் வழிபாட்டு பாடல் அந்த பள்ளிவாசலின் மினாராக்களில் உள்ள ஒலிபெருக்கியிலிருந்து வெளிப்படும் காணொலி வெளியாகியுள்ளது. மேலும் ஒரு வீடியோவில் இஸ்ரேல் இராணுவத்தைச் சேர்ந்த ஒருவர் பள்ளிவாசலின் மைக் முன்பு அமர்ந்து கொண்டு இஸ்ரேல் இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் பேசுகிறேன் என்று கூறும் ஒரு வீடியோ வெளியாகியுள்ளது. இது குறித்து இஸ்ரேல் இராணுவத்திடம் கேட்டபோது இந்த சம்பவம் தங்கள் நிலைப்பாட்டுக்கு எதிரானது என்றும் இதை தாங்கள் கண்டிப்பதாகவும் கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் இராணுவம் கூறியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீன போராளி குழுக்களை பிடிப்பதற்காகத்தான் இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக இஸ்ரேல் இராணுவம் கூறியுள்ளது. ஆனால் இந்த நடவடிக்கையின் மூலம் மேற்கு கரையில் மட்டும் 275 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் இராணுவத்தால் கொல்லப்பட்டுள்ளனர். ஜெனின் அகதிகள் முகாமில் உள்ள கலீல் சுலைமான் மருத்துவமனை வளாகத்திற்குள் நிராயுதபாணியாக நின்ற 17 வயது இளைஞரையும் இஸ்ரேல் இராணுவம் கொலை செய்துள்ளது என்று எல்லைகளற்ற சர்வதேச மருத்துவ தொண்டு நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு குறித்து இஸ்ரேல் இராணுவம் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. பாலஸ்தீன செம்பிறை சங்கத்தின் மேற்கு கரை அதிகாரி முகமது அல் சாதி கூறும்போது, முகாமிற்கு ஆம்புலன்ஸில் வரும் தீவிர சிகிச்சை பிரிவு நோயாளிகளை இஸ்ரேல் இராணுவம் அனுமதிப்பதில்லை என்றும், தங்களையும் மருத்துவமனைக்கு உள்ளே அனுமதிக்காமல் மருத்துவமனைக்கு வெளியே இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஜெனின் அகதிகள் முகாமில் குடியிருப்பவர் ஒருவர் கூறும்போது, இஸ்ரேல் இராணுவத்தின் புல்டோசர்கள் வீதிகளை சேதப்படுத்தி குடிநீர் குழாய்களை உடைத்து விட்டதாக கூறியுள்ளார். இது குறித்து கருத்து கூறிய இஸ்ரேல் இராணுவம், இந்த சோதனை நடவடிக்கையின் மூலம் வெடிகுண்டு ஆய்வகங்களையும் மேற்கு கரையிலும் சுரங்கப்பாதைகளை கண்டுபிடித்து இருப்பதாக கூறியிருக்கிறது. காசாவுக்கு சற்றும் குறையாக அத்துமீறல்கள் மேற்கு கரையிலும் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.